Hi everyone, welcome to Saudi Info Tamil. Saudi அரேபியாவில் ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. அந்த செய்தியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்னென்னா, சவுதி அரேபியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட்டும் கோசி இன்சூரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதோட தொடக்க கட்டமாக ஃபினான்ஷியலி கிரைசஸில் இருக்கிற கம்பெனி இல்லைனா திவால் ஆகிற ஸ்டேஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு 50 தொழிலாளர்களுக்கு, அதாவது சம்பளம் கொடுக்க முடியாத 50 தொழிலாளர்களுக்கு கோசியும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து அவங்களுக்கு சேலரி வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. அதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 15 மில்லியன் ரியால். ஸோ இது என்ன திட்டம், இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும், இந்த திட்டத்தால் என்ன பயன், இதில் என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுதி அரேபியாவோட மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் கடந்த செப்டம்பர் மாதம் வந்து ஒரு 50 ப்ரைவேட் செக்டார் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து அவங்களோட பெண்டிங் சேலரியை செட்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு 15 மில்லியன் கிட்ட செட்டில் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ அமௌண்ட்டு செட்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ப்ரைவேட் செக்டார்ஸ் வந்து ஃபினான்சியல் க்ரைசிஸில் இல்லை திவாலில் இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு, அதாவது ஃபாரின் ஒர்க்கர்ஸ்க்கு, வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு அவங்க வந்து சேலரி கொடுக்காம இருக்கும்போது அதை ஹெல்ப் பண்ணுறதுக்காக, அதாவது நம்ம வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இந்த அமௌண்ட் வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம். MHRSDயும் கோசியும் சேர்ந்து ஒரு உருவாக்குன திட்டம் தான். ஸோ சவுதி அரேபியாவில் இருக்கிற ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு கரெக்டாக சேலரி கொடுக்கல, அதில் கம்பெனி வந்து திடீர்னு மூடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வரும்போது அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு உள்ள சம்பளம் எல்லாமே வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கோசியில் எல்லா கம்பெனியுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குங்கிறது கம்பல்சரி இப்போது. ஸோ அந்த அதில் மந்த்லி மந்த்லி கம்பெனி வந்து ஒரு அமௌண்ட் வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்கேஸ் இந்த மாதிரி ஏதாவது ஃபினான்சியல் சுச்சுவேஷன் வரும்போது இல்லைன்னா கம்பெனி க்ளோஸ் பண்ணும்போது இன்சூரன்ஸ் பிளான் மூலமாக ஒர்க்கர்ஸ்க்கு தேவையான கிடைக்கக்கூடிய சேலரி எல்லாமே செட்டில் பண்ணுது. சேலரி மட்டும் இல்லை, இப்போ ஃபைனல் எக்ஸிட்க்கு போகக்கூடிய ரிட்டன் டிக்கெட்டுமே வந்து மினிஸ்ட்ரி வந்து பே பண்ணுது. ஆனால் அது வந்து மேக்ஸிமம் சவுதி ரியால் 1000 ரியாலாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை கவர்மெண்ட் ஏன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உரிமையுமே கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னும் சவுதி அரேபியாவில் நிறையவே சட்டத்திட்டங்களை மாற்றிட்டே வராங்க ஒர்க்கர்ஸ்க்கானதுக்கு எல்லாமே. ஸோ இன்டர்நேஷ்னலும் சரி லோக்கலும் சரி எல்லா தொழிலாளருக்குமே அவங்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தொழிலாளர்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கம்பெனிஸ் அவங்களுக்கு சேலரி ஒழுங்காக கொடுக்கல, இல்லைன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா எக்ஸிட் போகணுன்னே அவசியம் இல்லை. அதுக்கு எக்ஸிட் போகாமே அவங்களுக்குள்ள காம்பன்சேஷனை அவங்க வந்து வாங்கிக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு கம்பெனிக்கு மாறினாலுமே அந்த காம்பன்சேஷனை வாங்கிக்கிடலாம். அதுக்கு நம்ம ப்ராப்பராக வந்து மினிஸ்ட்ரியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்துருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு சேலரி கரெக்டாக வரலை அப்படின்னா அதுக்கான கரெக்டான ப்ரூஃப் இருக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரைவேட் செக்டரில் வேலை பார்க்கணும், கோசி கான்ட்ராக்ட் இருக்கணும், உங்களுக்கு சேலரி சர்டிஃபிகேட், பே ஸ்லிப் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு சேலரி வரலை அப்படிங்கிறதுக்கான கரெக்டான ப்ரூஃப் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க கோசியில் அப்படின்னா ஒரு 10 டேஸ் வந்து மினிஸ்ட்ரி வந்து உங்கள் கம்பெனிக்கு எல்லாம் எம்ப்ளாயர்ஸ்க்கு வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த 10 டேஸில் கம்பெனி எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே தெரிவிக்கலை அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான காம்பன்சேஷன் வந்துடும். ஸோ சேலரி பெண்டிங் அந்த வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அப்புறம் வந்து ரிட்டன் டிக்கெட்டுக்கான அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான வேலிட் எக்ஸிட் விசா வந்து இருக்கணும். அது கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த டிக்கெட் அமௌண்ட்டுமே கிடைக்கும். அந்த டிக்கெட் அமௌண்ட் வந்து 1000 ரியாலுக்கு மேலே இருக்காது, 1000 ரியாலுக்குள்ளே தான் கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து யாருக்கெல்லாம் பொருந்தாதுன்னா கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது பொருந்தாது. டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸுக்கு, ஹவுஸ் டிரைவர், அப்புறம் வீடுகளில் வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு இது பொருந்தாது. ப்ரொஃபஷனல் பீரியடில் வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ்க்குமே இது பொருந்தாது. டெம்பரரியாக வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இது வந்து செட் ஆகாது. இந்த ஸ்கீம் வந்து அவங்களுக்கு பொருந்தாது. எம்ப்ளாயரோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ், அப்புறமா இந்த ஃபார்மர்ஸ், அவங்களுக்குமே இந்த ஸ்கீம் வந்து பொருந்தாது. ஸோ இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா நம்ம மேலே சொன்ன மாதிரி அந்த லிஸ்ட்டில் இல்லாத ஒர்க்கர்ஸ்க்கு, ப்ரைவேட் செக்டரில் வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும்தான் இது பொருந்தும். அப்புறம் அந்த கம்பெனி அவங்க வந்து கண்டிப்பாக அந்த ஃபினான்சியல் க்ரைசிஸில் இருக்கிற கம்பெனியாக இருக்கணும். இப்போது சில கம்பெனி வந்து ரெட் ஸ்டேட்டஸ் கொடுத்துருவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கம்பெனியில் அவங்களோட நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கம்பெனிக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கணும். இப்போ நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் ரேஸ் பண்ணுறோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கரெக்டான ப்ரூஃப் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கணும். சேலரிலாம் ரிசீவ் ஆகலை அப்படிங்கிறக்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும். ஸோ இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் இருந்து நம்ம காம்பன்சேஷன் வாங்குகிறோம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். அப்புறமா எக்ஸிட் போகிறவுக்கு நம்ம டிக்கெட் மணி ரெக்வஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான கரெக்டான நம்ம டிபார்ச்சர் டாக்குமெண்ட்ஸ், அப்புறமா விசா, இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இந்த திட்டம் கண்டிப்பாக சவுதியில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்கு வந்து நம்ம எப்படி கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுறதுக்கான வீடியோ கூட நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் அதையுமே இந்த வீடியோ கூட லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சவுதியில் வேலை பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் பயனுள்ள தகவலுக்கு சவுதி இன்ஃபோ தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.